வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு வந்து கியூ அண்ட் ஏ நேற்று எங்களால் கனெக்ட் பண்ண முடியல லிங்க்கில், அதனால பண்ண முடியல. அதனால் கியூ அண்ட் ஏ இன்னைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
முதல் கேள்வி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி.
ம்.
Is it a good idea to take money out of from your P F and invest in index fund? நிறைய பேர் இது கேட்குறாங்க.
No, it is not a good idea. இது வந்து ஒரு நல்ல ஐடியாவே இல்லை. பிஎஃப்லேருந்து எடுத்து இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறது மியூச்சுவல் தவறான ஐடியா. உங்களுக்கு என்ன புரியணும்னா, நீங்கள் அதை பிஎஃப்ங்கிறது ஒரு வேலை செய்கிறவங்களோட ஒரு ஃபோர்ஸ்டு சேவிங். அந்த பணம் இருக்குன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது. அறுபது வயசில் உங்களுக்கு ரிட்டையர் ஆச்சா ஒரு போனஸ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறது அது. அதனால் அதை நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸோ இல்லை எனக்கு பணம் இருக்குனோ அதை கணக்கிலேயே எடுத்துக்கூடாது. பிஎஃப்ல எனக்கு பணம் இருக்குன்னு கணக்கே எடுத்துக்கூடாது. அது இன்கம் டேக்ஸ் மாதிரி கட்டியாச்சு, அது திரும்பி வராதுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் அதை சேவிங்ஸ்ன்னு நினைக்கிறதே தப்பு. ஏன்னு சொல்கிறேன், சம்பளம் வாங்குறவன் என்றைக்குமே வெல்த்தி ஆக முடியாது. ரொம்ப few people who draw salary in crores also can end up only in upper middle class range or ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸ். ஏன் ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறேன், இந்த ஒரு கோடி ரெண்டு கோடி சம்பளம்லாம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வரும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெருசாக சேவிங்ஸ் இருக்காது. என்ன ஆகும்னா ஒரு பீரியட் ஆஃப் டைம், இப்போல்லாம் ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு வயசில் கேரியர் முடிஞ்சிடும் மோஸ்ட் பீப்புளுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முப்பது வருஷம் இருக்கணும். ஏன்னா life expectancy has taken it eighty to eighty five. இன்றைக்கி பென்ஷன் கிடையாது. இந்த பென்ஷன் இல்லாத போது நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உங்களோட சேவிங்ஸே இருக்காது. உங்களுக்கு மொத்த சேவிங்ஸும் இருந்து அதுக்கு மேலே பிஎஃப் ஒரு டாப் அப் மாதிரி. ஆனால் நீங்கள் சொல்கிறது பிஎஃப்ஏ ஒரு சேவிங்ஸாக பார்க்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிலைமையில உங்களால் வீடும் வாங்க முடியாது. வீடு வாங்கினீங்கன்னா என்ன ப்ராப்ளம்ங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீடோட வேல்யூ ஏறாது. And nearly twenty times your annual earning கொடுத்தா தான் நீங்கள் வீடே வாங்க முடியும். ஒரு கம்ஃபர்டபுள் ஹவுஸ். நீங்கள் இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வீடு வாங்க மாட்டீங்க, ரெண்டு கோடி ரூபா வீடு வாங்குவீங்க. Ten times your income. So தயவு செஞ்சு வீடு வாங்குறத, வீடு கிடையாது உங்களுக்கு இருக்காது. முக்கால்வாசி பேருக்கு வீடு இருக்காது. அந்த பிஎஃப்ங்கிறது ஒரு டாப் அப் மாதிரி, ஹெல்த் இன்சூரன்ஸில் டாப் அப் இன்சூரன்ஸ் மாதிரி. அதில் தயவு செஞ்சு கை வைக்காதீங்க.
இப்போ இதுமாரி நீங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க. இப்போ ரஷ்யாவில் வந்து இப்போ கேன்சரில் வந்து இப்போ ஆர்என்ஏ பற்றி கண்டுபிடிச்சிருக்காங்களா? அதோ இப்போ இதுமாரி கண்டுபிடிக்கும் போது புது புது டெக்னாலஜி வரும்போது நம்ம எக்ஸிஸ்டிங் கம்பெனியோட மோட்டெல்லாம் வந்து டிஸ்ட்ராய் ஆகிடும். இப்போ இந்த டாக்டர் ரெட்டி நாட்கோ ஃபார்மால வந்து இப்போ இது வந்து எஃபெக்ட் ஆகலாமா? ஒரு புது டெக்னாலஜி வந்தால் அது இவ்வளோ நாள் அது வந்து ஆகும் நம்ம கம்பெனி எஃபெக்ட் பண்ணுறதுக்கு, எப்படி கேஜ் பண்ணுறது அது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வந்து ரஷ்யா வேக்சின் சொல்லியிருக்குன்னா நம்பாதீங்க. ஏன்னா ரஷ்யாவோட இந்த வேக்சின் ஃபெயிலியர், இது கோவிட் வேக்சின். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜீம் இருக்கும்போது ரஷ்யா சைனாலேன்னு ஏதாவது வந்திருக்குன்னா take it with a huge pound of salt, அதாவது ஒரு பெரிய மூட்டை உப்போடு எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் சைனாவும் ரஷ்யாவும் பாத் பிரேக்கிங்காக ஒரு டெக்னாலஜியோ ஒரு ப்ராடக்ட் பண்ணி உலகத்துக்கு கொடுக்கல. அலிபாபாவே அமேசானோட நல்ல காப்பி தான். ஸோ இந்த சைனா சைனா ரஷ்யா ஏதாவது பண்ணிடுவான், அவன் புதுசாக டெக்னாலஜி கொண்டு வந்துடுவான், இனோவேஷன் கொண்டு வந்துடுவாங்கிறத நம்பாதீங்க. ஏன்னா இனோவேஷனுக்கு ஒரு லிபரல் அட்மாஸ்ஃபியர் வேணும். ஏன்னா திரும்பி திரும்பி ட்ரை பண்ணி ஃபெயில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன்று வேணும். நான் நூறு வாட்டி ஃபெயில் ஆனால் தான் ஒரு மெடிசன் கண்டுபிடிக்க முடியும். ரஷ்யாலேயும் சைனாலேயும் அப்படி கிடையாது. ஃபெயிலியர்னால் ஜி ஜின்பிங் தலையை வெட்டிடுவான் சைனாவில். ஸோ அதனால் அங்கேருந்து வந்திருக்குன்னா என்னால் எடுத்துக்க முடியாது. ரைட். நான் இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் the கேள்வி ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து எப்படின்னா, ஒரு பெரிய பிக்சர் இருக்குது, அந்த பிக்சரை நீ போடு. நைன்டீன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டில் ஒரு ரோடு ஃபுல்லாக ஹார்ஸ் கார்ட் இருக்கும் நியூயார்க்கில், ஒரே ஒரு கார் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹார்ஸ் கார் இருக்கும், ஒரே ஒரு ஹார்ஸ் கார்ட் இருக்கும், மற்றதெல்லாம் காராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டெக்னாலஜி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மாறிடும். In fact number of horses has declined. Warren Buffett என்ன சொன்னான்னா, குதிரை ப்ரொடக்ஷனை நான் ஷார்ட் பண்ணியிருந்தா I would have made billions of money டாலர்ஸ்ன்னு. So அது மாதிரி தான் டெக் டெக்னாலஜி மூவ் ஆகும். இன்றைக்கி ஒரே ஐசி இன்ஜின் காராக இருக்கும். Over night I C engine car போய் எலக்ட்ரிக் காராக மாறிடும். இன்றைக்கி எலக்ட்ரிக் காரில் ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. அது சால்வ் ஆனால் தான் சால்வா சால்வ் ஆனால் தான் எலக்ட்ரிக் கார் டேக் ஆஃப் ஆகும். Actually for ninety five percent of population today electric car is affordable. ஏன்னா உங்களுக்கு ரேஞ்செல்லாம் அப்படி கிடையாது. டெய்லி நீங்கள் திருச்சி போயிட்டு வரப்போகிறது இல்லை, என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் நீங்கள் திருச்சி போயிட்டு வர போகிறீங்க. அதனால் ஒரு இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருந்தாலே முக்கால்வாசி பேரால் கார் ஓட்ட முடியும். Not everybody, ninety percent the population car users வந்து காரை இரநூறு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஓட்ட மாட்டாங்க. So it is satisfied, is more psychological than reality. So இன்னொரு நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சு கார் வந்துருச்சுன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ரெண்டாவது ப்ராப்ளம், வீட்லேயே நீங்கள் சார்ஜ் பண்ணான்னு வந்துருச்சுன்னா, வந்துருச்சுன்னு சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. சாதாரண ஒரு அப்பார்ட்மெண்ட் பிளாக்லேயே யார் வேணால் சார்ஜ் பண்ணிக்கலாம் காரை அப்படின்னு வந்துருச்சுன்னா ரெண்டாவது ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். மூணாவது பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் காரை ஃபைனான்ஸில் வாங்கிறதுனால காரோட ரீசேல் வேல்யூ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறீங்க. அந்த காரோட ரீசேல் வேல்யூ வந்து டிக்ளைன் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா நான் முந்நூறு கிலோமீட்டருக்கு ஒரு ரேஞ்சுக்கு கார் போட்டுட்டு அடுத்த நாளைக்கு ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு கார் போட்டேன்னா அந்த முந்நூறு கிலோமீட்டர் காரோட வேல்யூ குறைஞ்சிரும். ஸோ இந்த ரீசேல் வேல்யூ இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. பட் ஆனால் இதுவும் கான்கோர் ஆகிடும். ஏன்னா நீங்கள் ஃபோனோட ரீசேல் வேல்யூவே பார்க்கறதில்ல. நான் ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கினேன், அதோட ரீசேல் வேல்யூவில் யாரும் பார்க்கறதில்ல. ஆறு ஏழு வருஷம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு அடுத்த ஃபோனை தான் வாங்குவோம். அவன் ஏதாவது ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா கொடுப்பான் அந்த காரை அந்த திரும்பி வாங்கினான். இல்லாட்டா என்ன பண்ணுவான், ஹேண்ட் மீ டவுன் ஆகிடும். நான் வந்து என் ஆஃபீஸில் யாருக்காவது அந்த ஐஃபோனை கொடுத்துட்டு அடுத்த ஐஃபோன் வாங்கிப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் நடக்கும். இப்போ நான் ஐஃபோன் தேர்ட்டீன் தான் வச்சுன்னு இருக்கேன். ஐஃபோன் சிக்ஸ்டீன் வரைக்கும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எயிட்டீனில் நான் ஒரு ஃபோன் வாங்கினேன்னா அந்த தேர்ட்டீன் ஃபோனை யாருக்காவது கொடுப்பேன். ஸோ என்னோடய ரூல் எவ்ரி ஃபைவ் அப்கிரேட்ஸுக்கு ஒரு ஃபோன் வாங்குறதுன்னு. ஸோ அது மாதிரி வந்து மற்றவங்க இன்னும் சீக்கிரமாக வாங்கிடுவாங்க. ஸோ அந்த ஃபோனை ஹேண்ட் டவுன் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி லெவல் காருக்கு வரும். அந்த கா அந்த கிரிட்டிக்கல் பாயிண்ட் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. பட் யூரோப்லேயும் அமெரிக்காலேயும் என்ன ஆயிடுச்சுன்னா by twenty thirty it has to go எலக்ட்ரிக்னு ஆயிடுச்சு. சைனாவில் நேற்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, electric cars are selling more than I C E. புது கார்ஸில் electric cars are ஸ்டா overtaken I C E cars, that is internal combustion. என் கணக்கில் டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே கம்ப்ளீட்டாக இந்த டெக்னாலஜி மாறிடும். இது வந்து எலக்ட்ரிக் காரோட idea. But let me now flip to the question asked. Technology எப்படி வேணால் போகலாம். பட் என்னோட கொஸ்டினில் ஒரு பத்து, என்னோடய லைஃப்பில் பத்து வருஷத்தில் நான் பார்த்தது, கூகுள் ரொம்ப பாப்புலர் ஆகி, கூகுள் மட்டும் பாப்புலர் ஆனால் போகாது, இந்த ஸ்மார்ட் ஃபோனும் சீப்பாகணும். மூணு combination it took. Smart phone சீப்பாக இருக்கணும், கூகுள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும், மூணாவது இன்டர்நெட் சீப்பாக கிடைக்கணும். அது மூணும் கிடச்ச உடனே மேகசின் செத்து போயிடுச்சு. என் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நான் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஃபுல்லாக நான் வந்து அவுட்லுக் வாங்குவோம், பிஸ்னஸ் வீக் வாங்குவோம், பிஸ்னஸ் இந்தியா வாங்குவோம். ஸோ இந்த அவுட்லுக் நியூஸ் பேப்பர் வினோத் மேத்தா இப்போ லாஸ்ட் காலம் படிக்கணும்னு அவுட்லுக் வாங்குவோம், பிஸ்னஸ் இந்தியா வாங்குவோம், எல்லா பேப்பரும் வரும். இன்றைக்கி வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்னு ஒன்று வாங்கி நான் பைண்ட் பண்ணி வச்சதெல்லாம் உனக்கு தெரியும். என்கிட்ட பல காப்பி பை பைண்ட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி அதெல்லாம் போச்சு, ரைட்டா? ஸோ மேகசின்கிற கான்செப்டே ஒழிஞ்சிடுச்சு. நியூஸ் பேப்பரும் ஆன்லைன் நான் போகலன்னா சர்வைவே ஆகாது. இனிமேல் யாரும் பேப்பர் படிக்க மாட்டாங்க. ஸோ வாஷிங்டன் போஸ்ட்டே இப்போ வந்து பிரிண்ட் எடிஷன் நிறுத்திட்டோம். ஸோ இப்போ ஹிந்து நியூஸ் பேப்பர் மட்டும் சர்வைவ் ஆகிருக்கு, ப்ரெஸ் எல்லாம் போயிடுச்சு. This transition also took ten years. So some transitions will take overnight and some will take ten days. Now இப்போ வந்து இதை நான் சொல்லிட்டேன். அடுத்தது நான் அந்த கேன்சருக்கு பர்டிகுலர் வரேன். எம்பரர் ஆஃப் மேலடிஸ்னு ஒரு புக் இருக்குது, சித்தார்த் முகர்ஜி எழுதினது. ஜீன்னு இன்னொரு புக்கு எழுதியிருக்கார் அவர்.
அந்த ரெண்டு புக்கு படிச்சீங்கன்னா there are two hundred and two latest identified cancer is two hundred to two fifty different types of cancer. இதில் ஒன்று அஞ்சாறு கேன்சருக்கு தான் வந்து உங்களால் ஃபுல் க்யூர் இருக்குது. மற்றதெல்லாம் என்னென்னா பலேட்டிவ் கேர் தான். You can extend the life span, you cannot cure it. So ஒரு இந்த வேக்ஸ் எம்என்ஆர்ஏங்கிறது vax is a very important tool in treating cancer. அது வந்து ஃபைசர் அண்ட் ஒரு நோபல் ப்ரைஸில் ஆல்ரெடி வந்துருச்சு. ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து நீங்கள் இரநூத்தி ஐம்பது கேன்சருக்கும் உங்களால் வேக்சின் வராது. இவ்வளோ நாள் வேக்சின் வந்தப்புறம் we have had vaccine for now more than fifty years. வெறும் ஸ்மால் பாக்ஸ் மட்டும்தான் கம்ப்ளீட்டாக எராடிகேட் ஆயிருக்கு. Even now polio we have in some small countries. We have been talking about polio eradication for twenty years. இன்னும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சில ஏரியாவில் ஒன்று ரெண்டு போலியோ வருது. பட் ரெண்டே ரெண்டு டிசீஸ் தான் நம்ம எலிமினேட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஸ்மால் பாக்ஸு, ரெண்டாவது ஆல்மோஸ்ட்டு போலியோவை. அது மாதிரி we have to target disease by disease. கேன்சரை கம்ப்ளீட்டாக நீங்கள் வேக்சின் இன்னைக்கு வந்தாலும் கேன்சரை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு ஐம்பது வருஷமாவது ஆகும். This is what I think if there is a vaccine today.
ம் அது வரைக்கும் டாக்டர் ரெட்டி, நாட்கோ மாரி கம்பெனிலாம் அழிஞ்சு போயிடாது. அவங்களுக்கும் டைம் நிறைய இருக்கு டிரான்சிஷன்.
அவன் வேக்சின் பண்ணுவான் அடுத்தது. இது என்ன, டாக்டர் ரெட்டியும் நாட்கோவும் என்ன பண்ணுறான்? பேசிக்லி அவனால் கண்டுபிடிக்கிற ட்ரக்கோட பேட்டன்ட்டை இவன் தூக்கிடுறான். ஸோ இவனும் பேட்டன்ட்டை காப்பி அடிச்சிருவான், அவ்வளோதான், வெரி சிம்பிள்.
ம். அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இந்தியன் மார்க்கெட்லலாம் வந்து நம்ம வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, ஏர்னிங்ஸ் இன்னும் கேட்சப் ஆகல ப்ரைஸுக்கு நீங்கள் நிறையா வாட்டி சொல்லியிருக்கீங்க. இப்போ அந்த மாரி சூழ்நிலையில இப்போ கார்ப்பரேட் இன்கம் டேக்ஸை வந்து இருபத்தஞ்சுலேருந்து நாற்பது ஆயிருக்காங்க. அப்புறம் நம்ம வேல்யூவேஷன்ஸ்லாம் இன்னும் எங்கேயோ போகுமா?
இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது இந்த கவர்மெண்ட் ஆக்காது, அடுத்த மூன்றரை வருஷத்துக்கு ஆகாது. ஸோ அடுத்த மூன்றரை வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டாம். ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்போம்.
சரி, ஸோ அது வரைக்கும் இந்த வேல்யூவேஷன்ஸ்லாம் ஆல்ரெடி எக்ஸ்டெண்டடாக இருக்குது, இன்னும் இப்படி தான் இருக்கும்.
அப்படி இல்லை, நான் பல தடவை சொல்லிட்டேன், டாக்ஸேஷனுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. இது வந்து என்னென்னா availability of money in liquidity in a system drives prices. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் புழங்கின்னு இருக்குன்னு அந்த பணப்பழக்கம் மெதுவாக குறைஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு, ஏறலை. அதனால தான் உங்களோட பெரிய பெரிய ஸ்டார்ட் அப் கம்பெனிலாம் திவாலாகிற ஸ்டேஜில் இருக்குது. எந்த கம்பெனிலாம் திவாலாலேயோ அந்த பிஇ எப்படி தலையில் வேலை தொப்பி போட்டுன்னு இருந்தாங்களோ அதே மாதிரி தொப்பியை இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டுன்னு இருக்காங்க. இதில் ஒன்று ரெண்டு சர்வைவ் ஆகலாம். பட் ஊபர் இன்றைக்கும் சூப்பர் கம்பெனியெல்லாம் கிடையாது. Uber is not growing at fifty hundred percent every year. So இந்த ஸ்டார்ட் அப்பில் சர்வைவ் ஆகி ஃபேஸ்புக் மாதிரி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக, பேபால் மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது ஒன்று ரெண்டு கம்பெனியாக இருக்கும். Because மணி டைட்டாக, மணி சப்ளை டைட்டான ஆனதுனால நிறைய ஃபேஸ்புக் இப்போ வந்து இது வருது இல்லை start up. That is why Swiggy also had to come to the public market. That is why Zomato had to come to the public market. இந்த பப்ளிக் மார்க்கெட்டில் எந்த கம்பெனி சர்வைவ் ஆகும்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஃபைனலாக என்ன ஆகும்னா, ஜொமேட்டோவும் ஏர்னிங்ஸ் இல்லைன்னா மார்க்கெட் கிராஷ் தான் பண்ணும்.
அடுத்த கேள்வி, ப்ரொமோட்டர் பத்தி நீங்க சொன்னதுனால இந்த கேள்வி என்னன்னா, இந்த நிறைய கம்பெனிங்க வந்து வேல்யூவேஷன் ஹையா இருக்குது, வந்து ப்ரமோட்டர் ஹோல்டிங் நிறைய இருக்கு. அது ஏன் அப்படி இருக்கு?
அப்படின்னா ப்ரமோட்டர், இப்போ விப்ரோட ப்ராப்ளமே ப்ரமோட்டர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க தான். டிசிஎஸில் செவன்ட்டி த்ரீ பர்சன்ட்டோ செவன்ட்டி ஒன் பர்சன்ட்டோ டாட்டாஸ்ட்ட இருக்குது. ஒரு நல்ல ரன்னிங் கம்பெனின்னு அவன் ஏன் கொடுக்குறான்? Why will I sell a company which is giving huge profits? I won't.
ம் ஆல்சோ பிரைஸ் மேனிப்புலேஷனாகவும் இருக்கலாம்ல, அதானில மாதிரி.
So அது I don't want to comment on those companies. Vedanta, Adani, இது மாதிரி கம் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டிலேயே அதெல்லாம் அடிபட்டு போயிடும். என்கிட்ட ஒரு கம்பெனி இருந்தது, குஜராத் அம்புஜான்னு, ரொம்ப சப்ஸ்டான்ஷியல், ஐபிஓலேன்னு இருந்தது. When the promoter took over, I sold it. Normally I don't sell the stock, but அந்த stock I was forced to sell. So அதை நான் விற்றேன். I have no regrets, ரைட்டா? ஸோ ப்ரமோட்டர் குவாலிட்டியை வந்து இதில் கொண்டு வராதீங்க. But if I am talking of a very good promoter, why will I you and the promoter, you may believe Adani is good. அது உன் கால், என் கால் இல்லை, ரைட்டா? I don't want to get into any argument whether Adani is good or Vedanta is good. என் கணக்கில் என்னோட வேல்யூ சிஸ்டம்ஸில் அது ஃபிட் ஆகல. என்னோட வேல்யூ சிஸ்டம்ஸில் ப்ரைஸ் மேனிப்புலேஷன் பண்ணுற கம்பெனியை நான் தொடவே மாட்டேன். But if I am a good promoter, the more share holding I have, the happier I am. That means it's a vote of confidence. என்னது? என் கம்பெனியில் எனக்கு confidence. What I like about Ratan Tata was that whenever the share company or share of his stocks fell, he bought. And when share price went high, he didn't do anything. Like government forced him to sell one percent of T C S to pay off debt in Tata Sons. இல்லாட்டா அவர் வித்திருக்க மாட்டார். அது மாதிரி கடன் அடைக்கிறதுக்காக டாடா டெக்னாலஜிஸ் விற்றார். இல்லாட்டா டாடா டெக்னாலஜிஸை வித்திருக்க மாட்டார். So it is run on economic principles, and stock மார்க்கெட்டோட rotation depends on liquidity and corporate earnings. இப்போ கார்பரேட் ஏர்னிங்ஸ் இல்லை, லிக்விடிட்டி எவ்வளோ நாள் ஓடுதுன்னு பார்க்குறோம்.
ஓகே, அடுத்த கேள்வி. நிறைய இமெயில் வருது கம்பெனி கிட்டேருந்து அப்போ அப்போல்லாம் வந்து இ ஓட்டிங், இ ஓட்டிங், இ ஓட்டிங்னா என்னது? அதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா?
இ ஓட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது ஒன் சாய்ஸு, ரைட்டா? நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறது இல்லை. நான் ஏன் பார்ட்டிசிபேட் பண்ணுறது இல்லைன்னா, என் vote is not going to make a big difference.
நான் வச்சிருக்கிற கம்பெனியில் நான் ப்ரமோட்டரோட சேர்ந்து ஓட்டு போட்டுருவேன். இப்போ ஐடிஎஃப்சி நான் இருந்தேன்னா வைத்தியநாதனுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போட மாட்டேன். சஞ்சீவ் பூரிக்கு அகேன்ஸ்டாக ஐடிசியில் ஓட்டு போட மாட்டேன். நியோல் டாட்டாக்கு அகேன்ஸ்டாக டாடா கம்பெனிஸில் ஓட்டு போட போகிறதில்ல. காட்ரேஜுக்கு அகேன்ஸ்டாக காட்ரேஜ் கம்பெனியில் ஓட்டு போட போகிறதில்ல. டிவிஎஸ் ஃபேமிலிக்கு அகேன்ஸ்டாக நான் ஓட்டு போட போகிறதில்ல. என்னோட கணக்கு என்னென்னா, இஃப் எனக்கு அந்த கம்பெனி பிடிக்கலன்னா அதை விற்றுட்டு போயிடுவேன். So the voting is a compulsory requirement by law, but it is manipulated. That is, promoter சொல்கிறது நார்மலாக பாஸ் ஆகிடும். So instead of holding on to a stock in a company and voting, it rather vote by selling the stock. Like Gujarat அம்புஜாவை நான் விற்றுட்டேன். பத்து ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக்கை நான் பல லட்சங்கள் அதில் சம்பாதிச்சேன். நாட் கோடி, பல லட்சங்கள் அதில் சம்பாதிச்சேன். But I sold that stock. என்னது, அந்த ஸ்டாக்கை நான் விற்றுட்டேன். அது மாதிரி தான் இருக்கணும்.
ம் நீங்க சொல்லியிருக்கீங்க டாலருக்கும் கோல்டுக்கும் இன்வெர்ஸ் ரிலேஷன். டாலர் is அப்படி இருக்கும்போது ரேட்ஸ் ரீசெண்டாக ரேட் கட் நடக்கும்போது ஏன் கோல்டு விலையும் இறங்கிட்டு?
பஸ் ரேட் கட்டு நடந்தது வந்து சிம்பிளாக வந்து ஒரு ரேட் கட் பண்ணிட்டு என்ன சொன்னார்? அடுத்த வருஷம் நான் ரேட் கட்டே பண்ண மாட்டேன், அடுத்த வருஷம் நான் அஞ்சு வாட்டி ரேட் கட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாருன்னா கோல்டு ஏறி இருக்கும். அவர் என்ன சொன்னார்? இந்த ரேட் கட் வச்சுக்கோ, அடுத்த வாட்டி ரெண்டு ரேட் கட் தான் பண்ணுவேன்னாரு. அடுத்த வாட்டி அவர் அஞ்சு ரேட் கட் பண்ணார்னா கோல்டு ஏறும். நீங்கள் வெறும் ஆக்ஷனை பார்க்காதீங்க, கமெண்ட்ரியும் படிங்க.
ம் அப்புறம் என்ன கேள்வி இதே ரிலேட்டடாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபெட்டு, கோல்டு, டாலர் அப்புறம் இந்தியன் ஸ்டாக்ஸுக்கு என்ன ரிலேஷன்?
ஃபெட்டு தான் decides the short term American interest rates, and therefore it sets the global rate. So there is something called as an impossible trinity. அதுக்குள்ளே நீ நான் போகிறதில்ல. Or called as the impossible trilemma. இந்த ட்ரினிட்டிக்குள்ளே நான் போகிறதில்ல. இப்போ அமெரிக்கன் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னா ருப்பி விழும். ருப்பி விழுந்தால் பேட் ஃபார் இந்தியன் ஸ்டாக். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் கரண்ட் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் சூப்பராக பண்ணியிருக்கு. என்கிட்ட என்ன வந்து என்னை அடிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் சூப்பராக பண்ணியிருக்குன்னு. மூணு வருஷத்தில் ருப்பி வந்து எழுபத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தஞ்சுக்கு போயிடுச்சு. That is thirty percent. So in dollar terms you have already lost thirty percent of your
investment.
investment காலி. So you should measure your investment returns in dollars, not in rupee, if you really want. அப்படி பார்த்தீங்கன்னா கோல்டு டபுள் ஆயிடுச்சு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் gold has been the best performing asset. My stocks have gone done better than the index. But நீ வெறும் இண்டெக்ஸை மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா gold has repeatedly beaten the index. So it that is because of the Fed, Russia, China and the dollar. So நீங்கள் வெறும் you should also have a macro economic idea of what is happening in the world if you want to make money over a long period of time. நான் ரெண்டு விஷயம் இதில் சொல்லணும்னு நினச்சேன். இந்த சேனல்லையும் சரி, எந்த சேனல்லையும் சரி, நான் எந்த ஸ்டாக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. கன்சிடர்னா நீங்கள் பாருங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதனால் I don't give buy, I don't sell.
டிசிஷன் உங்களுது. First I want to make this clear. ஏன்னா சோஷியல் மீடியாவில் சில பேர் ஏதோ நான் சொல்கிறேன் அதனால் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, please I want to make it very clear. I don't discuss pricings of stocks. இந்த விலைக்கு இந்த விலை ஏறி இருக்குது, இதெல்லாம் I am very clear. இதை நான் பண்ணுறதே கிடையாது. So this is your decision. யார்கிட்ட சொல்கிறேன்னா, என்னை தேடி வரவங்க, என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வரவங்கள்ட்ட நான் பேசுகிறேன். ஸோ இல்லாட்டா என்கிட்ட இந்த ஸ்டாக்கை பற்றி நான் பேசுறதில்ல. போன மூணு மாதமும் சரி, அடுத்த மூணு மாதமும் சரி, எனக்கு பர்சனல் வேலை இருக்கிறதுனால நான் அப்பாயின்மெண்ட்டும் பார்க்கறதில்ல. ஸோ ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணவங்கள தவிர நான் வேறு யாரையும் இப்போதைக்கு பார்க்கறதில்ல. ஸோ நான் சொன்னேன்னு நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே படிங்க, இன்வால்வ் ஆகிக்கங்க. Then do what you think is right. எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது, பைசா போல்தா ஹேன்னு. இதே கண்டென்ட்டை அங்கேயும் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து பேசிக்லி ஹிந்தி ஆடியன்ஸுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வீடியோவை அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க, அந்த சேனலை அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். என் டீமுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்தவத்துக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.